tharapuram அருகே காற்றாலை தீப்பிடித்து எரிந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாராபுரம் அருகே காற்றாலை இயந்திரம் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த கோணாபுரத்தில் தனியாருக்கு சொந்தமான ஏராளமான காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் உள்ளன. இங்கு தயாரிக்கப்படும் மின்சாரம் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களுக்கும் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள எண்பது அடி உயரம் கொண்ட காற்றாலை ஒன்றில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனை கண்ட ஊழியர்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். தீப்பிடித்த காத்தாடியின் பாகங்கள் கீழே விழுந்து எரிந்து கொண்டிருந்தது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரத்திற்கு பின்னர் தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
இன்னைக்கு காலையில் வந்து ஒரு ஒம்பது மணி அளவில் ஒரு காத்தாடி தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சுங்க. தீ பிடிச்சி எரிஞ்சு பூரா வெடிச்சு சிதறிடுச்சுங்க. அதை வந்து நாங்கள் பக்கம் பார்த்துட்டு இருந்து மாடு கன்று மேய்ச்சிட்டு இருந்தோம். நாங்கள் இதெல்லாம் அவுத்துட்டு ஓடிட்டோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இது பண்ணி இதை மாற்றணும். இந்த பழைய காத்தாடியெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், இல்லைன்னா அதை வந்து மாற்றணும். இதுதான் எங்கள் கோரிக்கை.